சஞ்சய், நம்ம இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடலாமா?
ஆத்தாடி, திரும்பி இதே ஹோட்டலா? இப்பதான் அந்த சர்வெண்ட் என்ன கழுவி கழுவி ஊத்துனா, திரும்பி உள்ள போனான்னு அடிச்சே விரட்டிடுவானே. இந்த ஹோட்டலா? இந்த ஹோட்டல் வேணாம் லக்ஷனா.
ஏன் சஞ்சய், நல்லா தானே இருக்கு, நம்ம இங்கேயே சாப்பிடலாம் வாயேன்.
அதுக்கு இல்ல, ஆல்ரெடி இந்த ஹோட்டல்ல நான் சாப்பிட்ருக்கேன். ஃபுட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால உனக்கும் இந்த ஃபுட்லாம் பிடிக்குமான்னு தெரியல. நான் உனக்கு வேற ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போறேன். நம்ம அங்க போய் நல்லா ரிலாக்ஸா உட்காந்து சாப்பிடலாம்.
ஓ அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல்ல ஒரே கசகசன்னு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். ஃப்ரீயா உட்காந்து சாப்பிட முடியாது. நான் ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ்க்கு கூட்டிட்டு போறேன். அங்க நம்ம ரிலாக்ஸா உட்காந்து சாப்பிட்டு ரிலாக்ஸா பேசலாம். இந்த இடத்துல பேச முடியாது.
ஓ அப்படியா? ஓகே சஞ்சய், பேசுற மாதிரி இடத்துக்கே கூட்டிட்டு போ. நானும் உன்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணணும்.
அதுக்கு தான் சொல்றேன், நம்ம நல்லா ஜாலியா பேசிட்டே சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போறேன். இந்த ஹோட்டல் வேணாமே.
ஓகே சஞ்சய், நீ எங்க கூட்டிட்டு போறியோ அங்க கூட்டிட்டு போ, நம்ம அங்கேயே போய் சாப்பிடலாம்.
ஆ, அது இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் லக்ஷனா. நான் அங்க கூட்டிட்டு போறேன், சரியா?
ஓகே சஞ்சய்,
சரி வா, நம்ம அங்க போவோம்.
போலாமே.
பார்த்து வா. என் கையை வேணா ஹோல்ட் பண்ணிக்கிறியா?
இல்ல இல்ல, என்னால நடக்க முடியுது சஞ்சய், நான் நடந்து வரேன், பரவாயில்ல இருக்கட்டும்.
அப்படியா? அப்ப சரி சரி, பார்த்து நடந்து வா.
ஓகே சஞ்சய். சஞ்சய் எவ்வளோ நல்ல பையனா இருக்கான். என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவனுக்கு கூட என் மேல எவ்வளோ பொறுப்பு இல்லை, ஆனா இப்போ எவ்வளோ பொறுப்பா இருக்கான். ச்சே, பேசாம இவனே நான் மேரேஜ் பண்ணியிருந்தா இந்நேரம் என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல. சரி, அதை பத்திலாம் இப்போ எதுக்கு திங்க் பண்ணிக்கிட்டு, நம்ம போய் ரிலாக்ஸா இருப்போம்.
ஓஹோ, இதுதான் உங்க ரெண்டு பேர் ரூமா?
ஆமாண்டி, ரூம் எப்படி இருக்கு?
சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை பூமாரி, ரொம்ப அட்டகாசமா இருக்கு. அழகா இருக்கு உங்க ரூம், ரொம்ப பீஸ்ஃபுல்லாவும் இருக்கு. நீயும் நீட்டா மெயின்டைன் பண்ற, ஆச்சரியமா இருக்கு.
ஏன் நாளா நீட்டா மெயின்டைன் பண்ண மாட்டேன்னா என்ன?
ஆமா தானே, நீ எப்போ ஒழுங்காலாம் மெயின்டைன் பண்ணிருக்க? எல்லாத்தையும் குப்பை மாதிரி அங்கிட்ட இங்கிட்டு போட்டு வைக்கிறது தானே உன் வேலை. நான் தான் பார்த்துருக்கேனே பெரியம்மா வீட. பெரியம்மா வீடே அழகா இருக்கும், ஆனா ரூம் ரூம் மட்டும் ரொம்ப கன்றாவியால இருக்கும்.
ஏ என்ன நீ வந்த உடனே இப்படி கலாய்க்கிற?
நாங்க கசின்மா, அப்படிதான் கலாய்ப்போம்.
ஓஹோ, அது சரி.
ஆ, அப்புறம் பூமாரி கல்யாணம்லாம் ஆயிடுச்சு.
ஆமா ஆயிடுச்சு. என்ன இப்ப?
அக்கா குழந்தைக்கு பேர் வேற வைக்கிறாங்க.
ஆமா வைக்கிறாங்க.
உனக்கும் ஃபர்ஸ்ட் நைட்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வாயிலே கூத்த போறேன் பாரு. அடுத்து நீ எங்க வந்து நிப்பன்னு எனக்கு தெரியும். வாய் மூடுறி.
அட சும்மா சொல்லு பூமாரி.
ஏண்டி ஒரு கசன் கிட்ட பேசுற மாதிரி அடி பேசுற? என்னடி பேசுற? வாய் உடைக்க போறேன் பாரு.
ஆஹா, இதெல்லாம் கசின்ஸ் பேசிக்காம உங்க அம்மா வந்து பேசுவாங்க. லூசுக்கு இருக்கி.
ஏய் மானத்தை வாங்காதடி விர்ரி. ச்சே.
ஆஹா, என்ன பூமாரி வெக்கலாம் படுற? ஓ ஓ ஓகே ஓகே, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்படியா? நான் என்ன நினைச்சேன்? நான் எதுவும் நினைக்கலையே.
அடி வாங்க போற பாரு நீ. நான் போறேன் எங்க அம்மா கிட்ட. நான் பாப்பாக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் ஸ்வேதா கிட்ட காட்டணும், அதனால நான் போயிட்டு வரேன்.
அடியே ஏய் ஏய் கலாய்க்க மாட்டேன்டி. அடி பாவி, ஒண்ணுமே கேட்கல, அதுக்குள்ள வெக்கப்பட்டு போயிட்டா. புது பொண்ணா இருந்துகிட்டு வெக்கத்தை பாரு, வெக்கத்தை. கியூட்ரி என் செல்லம்.
வாவ் சஞ்சய், நீ சொன்ன மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப அழகா இருக்கு.
அதுக்காக தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். இங்க உட்காந்து ரிலாக்ஸா எவ்வளோ நேரம் வேணாலும் சாப்பிடலாம். ஆனா அந்த ஹோட்டலுக்குலாம் போயிருந்தா அந்த மாதிரி சாப்பிட்டுருக்க முடியாதுல, அதனால தான் இங்க கூப்பிட்டு வந்தேன்.
Okay Sanjay.
Sir order please. Lakshana என்ன சாப்பிட்ற?
நீ என்ன சாப்பிடுறியோ அதையே சொல்லு, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
அட நான் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். நம்ம முன்னாடி ஒரு ஹோட்டல் போனோம்ல, அந்த ஹோட்டல்ல அப்பதான் சாப்பிட்டு வந்தேன்.
அதான் அந்த ஹோட்டல் நல்லா இல்லைன்னு சொன்னால, இங்கே கொஞ்சம் சாப்பிடு சஞ்சய்.
இல்ல லக்ஷனா, ஏற்கனவே வயிறு ரொம்ப ஃபுல்லா இருக்கு. இதுக்கப்புறம் சாப்பிட்டேன்னா வயிறு வெடிச்சிரும். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அது மட்டும் ஆர்டர் பண்ணுவோம்.
அப்படியா? அப்பனா எனக்கு ஒரு ஃப்ரூட் பவுல்.
ஃப்ரூட் பவுல் மட்டும் போதுமா?
ம் போதும் சஞ்சய்.
சார் நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்க. I'll be back. Yeah sure, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு கூப்பிடுறோம். Thank you. Thank you sir. என்ன லக்ஷனா, வெறும் ஃப்ரூட் பவுல் மட்டும் போதுமா?
ஆ எனக்கு அது போதுமே.
இப்போ நீ மட்டும் தனி ஆள் இல்லை, உள்ள ஒவ்வொரு பாப்பாவும் வளருது. அதுக்கு எப்படி ஃப்ரூட் பவுல் பத்தும்?
அட எனக்கு அது போதும் சஞ்சய்.
நீ சும்மா இரு. இன்னைக்கு நான் ஆர்டர் பண்றது தான் நீ சாப்பிட்ற. இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு ஏதாவது சொன்னேன்னா பிச்சிரும் உன்னை. நான் என்னென்னலாம் ஆர்டர் பண்ணி தரனோ அது எல்லாத்தையும் நீ சாப்பிடணும்.
ஆனா சஞ்சய்.
ஆனா ஆவனாலாம் கிடையாது. நான் ஆர்டர் பண்றத நீ சாப்பிட்ற, அவ்வளோதான். வெயிட்டர். எஸ் சார், டிசைட் பண்ணிட்டீங்களா? ஒரு மட்டன் சூப், ஒரு மட்டன் பிரியாணி. Okay sir. அப்புறம் உங்ககிட்ட மட்டன் சுவரொட்டி இருக்கா? சுவரொட்டியா அப்படின்னா என்ன கேட்குறீங்கன்னு புரியலையே. அட மண்ணீரலுங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க உமன்ஸ்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல அது. ஓ அதுவா, அது அவைலபிளாக இல்லை சார். பட் மட்டனோட பிளட் இருக்கு, அதுவும் ப்ரெக்னென்சி விமன் சாப்பிட்டா நல்லது. அது வேணா கொண்டு வரட்டா? ஓ அப்படியா, ஓகே. அப்புறம் என்னென்னலாம் ப்ரெக்னென்சி விமன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமோ அது எல்லாத்தையும் கொண்டு வாங்க. Okay sir.
டேய் எவ்வளவுடா ஆர்டர் பண்ணுவ?
நீ அமைதாரு. அப்படியே ஒரு ஆப்பிள் ஜூஸ். Okay sir. அவ்வளோதான்.
ஏய் ரெண்டு பேருக்கு ஆர்டர் பண்றியா இல்ல ரெண்டு ஊருக்கு ஆர்டர் பண்றியாடா? என்னடா இவ்ளோ ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்க?
அட சும்மா இரு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், உனக்காக ஒன்றும் இல்லை, உன் வயிற்றுல வளர்ற பாப்பாக்காக தான் ஆர்டர் பண்ணுறேன்.
டேய் அதுக்கு நீ இப்படியாடா? நான் இவ்வளவுலாம் சாப்பிட மாட்டேன்டா.
இன்னைக்கு சாப்பிட்ற, அவ்வளோதான். சரி நீ மட்டும் வந்திருக்க, விஜய் எங்க?
அது வந்து இவன் கிட்ட சொல்லலாமா வேணாமா? என் கதையை விடு, நீ எப்படி இருக்க முதல்ல அதை சொல்லு.
விஜய் எங்கன்னு கேட்டேன். அவன் உன் கூட தானே வந்திருக்கணும். அவன் உன் கூட வந்தானா இல்லை அங்கிருந்து நீ தனியா வந்தியா?
தனியா தான் சஞ்சய் வந்தேன்.
தனியா வந்தியா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், எப்படி நீ தனியா வரலாம்? ஏண்டி வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சுட்டு அங்கிருந்து இங்க தனியா வந்தியா? எத்தனை மாசம் ஆகுது?
எயிட் மந்த்ஸ் ஆக போகுதுடா.
அடி பாவி, எட்டு மாசம் குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு தனியா வந்திருக்க, உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம். ஆமா எதுக்கு நீ வந்த முதல்ல?
ஏய், அது நான் சொல்றேன்டா, முதல்ல நீ உன் கதையை சொல்லு. நீ எப்படி இருக்க? அம்மா அத்தை எல்லாரும் எப்படி இருக்காங்க? பூமாரி நல்லா இருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கடி, நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கும் பூமாரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ ஓகே. உனக்கு கல்யாணம் ஆன விஷயமே எனக்கு தெரியாது சஞ்சய்.
அது ஒரு பெரிய கதை, யார்கிட்டயுமே சொல்லல. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல திடுதிப்புன்னு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. உனக்கு ஒன்று தெரியுமா? எங்க கல்யாணம் பெருசாலாம் நடக்கல, ஒரு கோயில்ல நடந்துச்சு. அதுவும் அன்னைக்கு எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நடந்துச்சு.
என்னடா சொல்ற, புதுசா இருக்கு.
ஆமா, அது அப்படிதான். அது சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். நீ முதல்ல சொல்லு, நீ எதுக்கு தனியா வந்த? உனக்கும் விஜய்க்கும் நடுவில் எதுவும் பிரச்சனையா?
அது வந்து சஞ்சய்.
அப்பா, ஒரு வழியா அழகாக ரெடி ஆயாச்சு. இந்த ட்ரெஸ் லாஸ்ட் மினிட்ஸில் ஸ்டிச் பண்ண சொன்னால், பட் இருந்தாலும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னைய கண்ணாடியில் பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது. நானும் அவ்வளோ அழகாக இருக்கேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அட, கிளம்புற அவசரத்தில் நான் ஒரு விஷயத்த மறந்தே மறந்துட்டேனே. அசோக் எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் தரேன்னு சொன்னாங்களே. நீ கிளம்பிட்டே இரு, உனக்கு அந்த சர்ப்ரைஸ் வரும்னு சொன்னாங்க. நான் கிளம்பியே முடிச்சுட்டேன், இன்னும் வந்து எனக்கு சர்ப்ரைஸ் தரல. நான் போய் இப்போ என்னன்னு கேட்க போகிறேன்.
ஸ்வேதா.
வா பூமாரி, கையில் என்ன ட்ரெஸ் வச்சுருக்க?
ஆ, உன் பாப்பாக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல நான் போட்டுக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆனால் ட்ரெஸ் என்ன ரொம்ப குட்டியாக இருக்கு.
ஏய் கிறுக்கி, குட்டியா இருக்கும்போதே நினைக்க வேணாம், நான் போட்டுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். உன் பிள்ளைக்காக வாங்கிட்டு வந்தேன். Dress எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. ஃபங்க்ஷன்ல பாப்பா இந்த Dress தான் போட்டுக்கணும்.
வா, அழகா இருக்குடி. எவ்வளோக்கு வாங்கின?
ரேட்லாம் உனக்கு எதுக்கு? Dress நல்லா இருக்கா இல்லையா?
Dress உண்மையிலே சூப்பராக இருக்கு. எனக்கு பிடிச்ச கலராக இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போலயே.
எவ்வளவா இருந்தாதான் என்ன, உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்குடி. ஆனால் ஏன்டி இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக வாங்கின?
ஏய், என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? நான் பாப்பாவோட சித்தி. சித்தினா இன்னொரு அம்மான்னு அர்த்தம். என் பிள்ளைக்காக நான் வாங்கினேன், உனக்கு என்ன இப்ப?
அது சரி, இருந்தாலும்.
ஒன்னும் இருந்தாலும் இல்லனாலும் இழுக்காத, வச்சுக்கோ, அவ்வளவுதான். பாப்பாக்கு போட்டு விடு.
சரிடி.
சரிடி, நானும் போய் அப்படியே கிளம்புறேன்.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு. நீயும் ப்ளூ ட்ரெஸ் போட்டுக்கோ. நான் உன்னோட ரூம்லேயே எடுத்து வச்சிருக்கேன் உனக்கான ட்ரெஸ், அதை நீ போட்டுக்கோ, சரியா?
என்னது, எனக்கும் ட்ரெஸ் வாங்குனியா?
ஆமாம், எனக்கு வாங்க போன இடத்துல உனக்கு ஒரு ட்ரெஸ் பார்த்தேன், அது நல்லா இருந்துச்சு, அதனால உனக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். நீ அதை போட்டுக்கோ, சரியா?
ஆ ஆ ஓகே ஓகே.
ஸ்வேதா.
வாங்கங்க வாங்க, உங்களை தேடி தான் வரலான்னு இருந்தேன். ஆமாம், இவங்க யார் புதுசாக இருக்காங்க? உங்களோட ஃப்ரெண்டா? நீங்கள் இவங்களை பற்றி இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே சொன்னதே இல்லை. உங்கள் கொலிகா என்ன?
ஏய் கோழிக்கெலாம் இல்லை, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன்னு சொன்னேன்ல.
ஆமாம், எங்கே நீங்கள் அதை மறந்துட்டீங்களோ அப்படின்னு நினச்சி உங்களை இப்போ ஞாபகப்படுத்தலான்னு சொல்லி நான் வரலான்னு இருந்தேன். கரெக்டாக நீங்களே வந்துட்டீங்களா? எங்கே என் சர்ப்ரைஸு?
என்ன மாமா, அக்காக்கு சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
சொல்றேன் பூமாரி. ஸ்வேதா, உங்க பேரு கிளியாண்ட்ரா.
Hi Cleandra.
Hello. ஏய் கிளியாண்ட்ரா, நான் இவங்களை யூடியூப்ல பார்த்திருக்கேன். இவங்க ஒரு பியூட்டிஷியன் தானே? The famous பியூட்டிஷியன், நிறைய செலிபிரிட்டிக்குலாம் மேக்கப்லாம் பண்ணி விடுவீங்க, அவங்க தானே நீங்க?
எஸ், நீங்க என்னை பார்த்துருக்கீங்களா? யா, நான் தான் அது.
ஆமா, உங்களை நான் பார்த்திருக்கேன். இன்ஸ்டால கூட உங்களை நான் ஃபாலோ பண்ணிருக்கேன். என்னோட மேரேஜ்க்கு உங்ககிட்ட வந்து மேக்கப் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு.
சரிங்க, இவங்கள எதுக்கு கூட்டு வந்தீங்க?
பூமாரி, இவ்வளோ சொல்லி உனக்கு புரியலையா? இவங்கள நான் உனக்கு மேக்கப் போடுறதுக்கும் ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறதுக்கும் கூட்டிட்டு வந்தேன்.
What, makeup பண்ற கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமா, இன்னைக்கு நமக்கு பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன். அப்ப அம்மா அழகா இருந்தா தானே நல்லா இருக்கும். வரவங்களாம் அப்பதானே அம்மாவை பார்த்து பாராட்டுவாங்க. அதனால தான் நான் இவங்களை ஸ்பெஷலாக உனக்காக புக் பண்ணேன். எப்படி என்னோட சர்ப்ரைஸ் நல்லா இருக்கா?
வா மாமா, வேற லெவல்ல சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்க மாமா எங்க அக்காக்கு.
ஆனா ஏங்க?
நீ அமைதியா இரு. எனக்கு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால நான் சர்ப்ரைஸ் பண்ணேன். கிளியாண்ட்ரா, இவளை நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, அவ அழகா இருந்தா போதும்.
அப்ப இப்ப நான் நல்லா இல்லையா அசோக்?
என் பொண்டாட்டி எப்பவுமே அழகா தான் இருப்பா. இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா காட்டுங்க.
ஓகே மேம், வரீங்களா? போலாம். ஓகே.